அனைவருக்கும் வணக்கம். வெற்றி மேல் வெற்றி, எடுத்த காரியத்தில் வெற்றி, தொழிலில் வெற்றி, குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை, இவர்கள் எடுத்த காரியங்களை தொடர்ந்து அனைத்திலும் வெற்றி. அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது அனைத்து சுகங்களிலும் வெற்றி. ஒருவர் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து தான் செய்யும் காரியங்களில் அனைத்திலும் வெற்றி பெற எளிய வழிபாடுகள், பரிகாரங்கள் நிறைய இருந்தாலும் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு அதிசயம், ஆனால் உண்மை, நூறு சதவீதம் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதாவது திருவாதிரை நட்சத்திரம் எப்போவுமே ராகு பகவான் பிரம்மாண்டத்தை உருவாக்கி தரக்கூடியவர். இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில், நல்லா கேளுங்க, திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயில், அந்த சிவன் கோயிலில் திங்கட்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் ஒரு தேங்காயை ரெண்டாக உடச்சி அந்த தேங்காயில் இழுப்பெண்ணெயை அதிகமாக ஊற்றணும். இழுப்பெண்ணெயை ஊற்றி சிவனுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வந்தால், திங்கட்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் சிவனுக்கு தேங்காயில் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். அடுத்தது வளர்பிறை அஷ்டமியில், ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்பிறை அஷ்டமியில் சிவதுர்க்கை வழிபாடும், வளர்பிறை அஷ்டமியில் சிவதுர்க்கை வழிபாடும், தேய்பிறை அஷ்டமியில் விஷ்ணு துர்க்கை வழிபாடும், தொடர்ந்து தேய்பிறை வளர்பிறை அஷ்டமியில் துர்க்கை வழிபாடுகள் மேற்கொண்டு வந்தாலும் நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி அனைத்திலும் நிச்சயமாகவே கிடைக்கும்.
பெரும்பாலும் நம்ம கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் உள்ளூர் பரிகாரம் தான், வெற்றியை தரக்கூடிய பரிகாரம் தான். பல நூறு நபர்களுக்கு கொடுத்து வெற்றி பெற்ற பின்பு தான் இந்த பரிகாரத்தை நாங்கள் எப்பவுமே வெளியிடுவோம். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பயனடையணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. புதிய தகவல்கள் தினம் தினம் நிச்சயம் வரும். நன்றி, வணக்கம்.